ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு எங்கள் வீட்டில் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸாக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம், அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்கள்கிட்ட தான் காட்டுறேன். அதாவது எங்கள் வீட்டில் ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று வீணாயிடுச்சு. இதுதான் அந்த ஃப்ரிட்ஜு. ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னால் இதில் பவர் கரண்ட்டு சப்ளைலாம் வராமல் வீணாயிடுச்சு. அது செலவு பண்ண ஏகப்பட்டது சொல்லியிருந்தாங்க. அப்போது வந்து இதை வந்து நாங்கள் மறுபடியும் சரி பண்ணுறதுக்கு அவ்வளோ காசு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுட்டோம். ஆனால் அதை வந்து எனக்கு அந்த இதை வந்து தூக்கி ஒரு இரும்பு கடையிலையோ இல்லை செகண்ட் ஹேண்டுக்கு தள்ளி விடுறதுக்கோ மனசு வரல. அதுக்கு பதிலாக நான் இந்த மாதிரி வீட்டுக்கே யூஸ் பண்ணிக்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரிலாம் யூஸ் பண்ணுவீங்க, அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து இந்த இந்த நம்ம ஓடாத ஃப்ரிட்ஜை என்ன பண்ணுறோம், இது மாதிரி மளிகை சாமான்களை வாங்கிட்டு வந்து நாங்கள் மளிகை சாமான் வைக்கிறதுக்காக உபயோகப்படுத்திக்கிட்டோம். பாக்கெட் பாக்கெட்டாக வாங்கிட்டு வந்து இது உள்ளே வச்சுருவோம். அரிசி கூட சில நேரம் பாக்கெட்டில் இது உள்ளே தான் இருக்கும். பாஸ்மதி ரைஸு இதெல்லாம் இதெல்லாம் வச்சுப்போம் நாங்கள். அந்தந்த ஷெல்ஃபில் இப்போ சர்க்கரை தனியாக, மிளகாத்தூள் தனியாக, கோதுமை மாவு தனியாக, இப்படி தனித்தனியாக நாங்கள் அது அது அதுக்கு உள்ள இடத்துல வச்சுப்போம். காஞ்ச மிளகா, அப்புறம் வந்து இது கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம். வெல்லம்லாம் நான் இது உள்ளே தான் முக்கியமாக வைக்கிற பொருட்களில் வெல்லம். இது வந்து வெல்லம் யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதிலே வச்சுட்டேன். ஏன்னா வெளியில் வச்சா கெட்டு போயிடுது, இல்லைனாக்கா எறும்பு ஈ இதெல்லாம் வந்து பிரச்சனை கொடுக்குறாங்க. இது வத்தல், அப்பளம் இதெல்லாம் வச்சுக்கிட்டேன். அப்புறம் இது வந்து ஃப்ரீசர் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரீசரில் எனக்கு டோர் வந்து ரொம்ப வீணாக போயிடுச்சுனால அதை ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னே அதை தூக்கி போட்டுட்டேன். அது சும்மா உடச்சிக்கிட்டு சத்தமாக அதிகமாக இருந்தது திறக்கும்போது கொள்ளும்போது. இது வந்து நான் ஃப்ரீசர் எப்படி வச்சுருக்கேன், என்னென்ன வச்சுக்கிட்டேன் பாருங்களேன். நான் குளிக்கிற சோப்பு, சலவை soap, match box, paste, brush இதெல்லாம் இங்கே இருக்கும். இந்த பாத்திரம் கழுவுற அந்த பஞ்செல்லாம் கூட வாங்கிட்டு வந்தால் இது உள்ளே தான் வச்சுப்போம். இது வந்து இதுக்காக. அப்புறம் இது வந்து சின்ன ட்ராவை வந்து நான் என்ன பண்ணேன், ஆ இது வந்து வேப்ப எண்ணெய் ஃப்ரெண்ட்ஸ். வேப்ப எண்ணெய் ஒரு எமர்ஜென்சிக்கு உடம்பு முடியல அப்படின்னா அது தேவைப்படுமேனு வேப்ப எண்ணெய் அது உள்ளே வச்சுருக்கேன். இது வந்து நான் எனக்கு பொட்டு, சேஃப்டி பின்னு, அப்புறம் இது விளக்கு திரி சின்ன பாக்கெட்டு, அப்புறம் வந்து என்னுடைய ஹேர் டை அது உள்ளே இருக்குது. இது வந்து மளிகை சாமான் வாங்கும்போது சிலதெல்லாம் ஃப்ரீயாக கொடுப்பாங்க, அது இது உள்ளே இருக்கட்டுமேனு இந்த கொழுக்கட்டை செய்கிற அச்சு இது ஃப்ரீயாக வந்தது. அந்த மாதிரி பொருட்கள்லாம் நான் இது உள்ளே வச்சுக்குவேன்.
அப்புறம் இந்த டோர் பாருங்களேன். டோரில் நான் சின்ன சின்ன மசாலா பாக்கெட்டு, நம்ம அதிக மசாலா வாங்க மாட்டோம், அது ஒரு ஒரு பாக்கெட்டு தான் வாங்குவோம். அதை தேவைக்கு சமையலுக்கு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணி காட்டுறதெல்லாம் காட்டுவேன். அதை போட்டுட்டு மீதி நான் இது மாதிரி மடித்து வச்சுருவேன். ஸ்டாப்பர் பின்னு போட்டு வச்சுக்குவேன். மற்றது எல்லாமே இதில் தான் இருக்கும். சின்ன சின்ன ரொம்ப பிரித்தது அதெல்லாம் இதிலே தான் இருக்கும். சுக்கு, மிளகு, முந்திரி பருப்பு, திராட்சை, மக்ரோனி பிரித்தது, அந்த மாதிரி பிரித்தது நிறையா இருக்கும். இது நல்லெண்ணெய், இது வந்து ஊறுகாய் பாட்டில் பிரிக்காமல் இருக்குது. அப்புறம் வந்து சில பவுட்ரு இதெல்லாம் இருக்கும். வத்தல் பாக்கெட்டு இதெல்லாம் இங்கே தான் நாங்கள் வச்சுருக்கோம். நமக்கு இப்போ பிரித்து எல்லாத்தையும் நம்ம டப்பாவில் போட்டோ ஒரு இடத்துல போட்டோ வச்சுக்கிட்டா நமக்கு வந்து அது சீக்கிரமாக எறும்பு வருது, ஈ வருது, இல்லை காற்று பட்டு அது வீணாக போகுது, நமத்து போகுது, ஈரப்பதம் அதிகமாக உறிஞ்சிக்குது. இதை மாதிரி இல்லாத நமக்கு இந்த ஃப்ரிட்ஜு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃப்ரிட்ஜை வந்து நாங்கள் இப்படி தான் யூஸ் பண்ணுறோம். எங்கள் வீட்டுக்கு வர ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன்ஸ்லாம் வந்து டக்குன்னு ப அடுப்பு பக்கம் வந்தாங்கனாக்கா, கிச்சன் பக்கம் வந்தாங்கன்னா ஏதோ தண்ணி திறக்கிறதுக்கு அவங்க எடுப்பாங்க. திறந்தாங்கன்னா ஷாக் ஆகிடுவாங்க, என்னங்க வெறும் மளிகை சாமான் வச்சு வச்சுருக்கீங்க அப்படின்வாங்க. இல்லைங்க அந்த ஃப்ரிட்ஜு அது கரண்ட் சப்ளை இல்லாமல் தான் இருக்குது, அதை நாங்கள் மளிகை சாமான் பாதுகாப்பாக வைக்க யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். இது வந்து நம்ம வீட்டில் ஒரு மினி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி இருக்குது பாருங்களேன். நமக்கு தேவையானதை நம்ம நீங்கள் உங்களுக்கு எப்படி எப்படிலாம் பிடிக்குதோ அது மாதிரிலாம் நீங்கள் ஷெல்ஃபை இதுக்குள்ளே அரேஞ்ச் பண்ணி உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் இடத்த மிச்சம் பண்ணிக்கலாம். கிச்சன் ஃபுல்லாக அடைஞ்சு கிடக்காம, இல்லை நம்ம ஒரு மூட்டையாக ஒரு பொருளை வச்சிக்காமல் பக்காவாக நம்மளுடைய மினி நம்மளுடைய ஹோம் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் அப்படி வச்சுக்கலாம். இதில் நம்ம சில பொருளெல்லாம் பாக்கெட்டாகவே வச்சுக்கிட்டு தேவைப்படும் போது எடுக்கலாம், கெட்டே போகாது. பெருங்காயம் இதெல்லாம் இருக்குது. எனக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் உங்கள் கூட ரொம்ப நாளாக பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். மஞ்சத்தூள் ரெண்டு பாக்கெட் போன மாதம் ஒன்று, இந்த மாதம் ஒன்று, அது அப்படியே இருக்குது. அதை அந்த பொருளை நீங்கள் அந்தந்த இடத்துல வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக் இருக்கிறதும் இருக்கும், நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக எலி பிரச்சனை இல்லை. எலி அது வந்து இந்த வீட்டில் எங்களுக்கு இல்லை. எலி பிரச்சனை மட்டும்தான் ஏதாவது பின்னாடி மளிகை சாமான் இருந்ததுன்னா ஓட்டை கிட்ட போடும். ஆனால் மோஸ்ட்லி உங்களுக்கு எறும்பு, ஈரப்பதம் இதெல்லாம் இருக்காது. இடம் ரொம்ப மிச்சமாகும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் உங்களோட சொல்லிக்கிறேன். நம்மளுக்கும் தேவையான பொருளை டக்குன்னு நம்ம ஃப்ரிட்ஜை திறந்து எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அதே போல் அடுக்கி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் உங்கள் வீட்லேயும் ஃப்ரிட்ஜு ஓடாமல் இருந்ததுன்னா நீங்கள் இதை போல் தான் ஃபாலோ பண்ணுறீங்கனாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இதே போல் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வீட்டில் நம்ம அழகாகவும் வச்சுக்கலாம், நமக்கு தேவையான பொருளை சரியாகவும் வச்சுக்கலாம். Thank you friends, thank you so much. Bye bye.